அருளே உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே இந்துக்களே விழித்து கொள்ளுங்கள். என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம், ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்து கோயில்கள் எல்லாத்தையும் நம்முடைய மூதாதையர், என்னுடைய தாத்தாக்கு தாத்தாலாம் கோயில் பஞ்சாயத்து தலைவராக இருந்துக்கிறாங்க. அவங்க தலைமையில் தான் அங்கே விழா நடக்கும், கோயில் விழாக்கள் நடக்கும். இந்த இந்து கலாச்சாரத்தையும் இந்து மதத்தையும் ஒழிக்க வேண்டும் என்ற பொருட்டு ஒரு 50-60 வருஷமாக இந்து அறநிலைத்துறைன்னு ஒன்று உண்டாக்கி அந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இப்போ நம்முடைய புதுவையிலும் தமிழகத்திலும் பலதரப்பட்ட கோயில்கள் அவங்க வசம் இருக்குது. இது மெல்ல மெல்ல நம்ம மூதாதையிலிருந்து இருக்க இந்த கோயிலை அவங்க பராமரித்து வராங்களா இல்லையான்னு தெரியாது. பராமரிக்கலை, சுத்தமாக இல்லை. இந்த இந்து அறநிலைத்துறை என்பது ஒரு துறையை வளர்க்க வேண்டும். இந்த இந்து அறநிலைத்துறை எத்தனை கோயிலை புதிதாக கட்டியுள்ளது என்று ஒவ்வொருவரும் நீங்கள் கேட்க வேண்டும். இது வரைக்கும் இந்து அறநிலையத்துறை இவ்வளோ கோயில் வச்சுக்கிறாங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எத்தனை புது கோயில் கட்டினீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை, அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா நம்ம இந்து இல்லை. அதுபோல் மிக மிக பெரிய ஆபத்து நம்மை சுற்றி கொண்டு இருக்கிறது. அதுவும் திருவண்ணாமலையை சுற்றி கொண்டு இருக்கிறது. முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா முதலியார், செட்டியார் இவங்களை டிமாண்ட், இவங்களுடைய ஆதிக்கத்தில், இவங்களுடைய கட்டுப்பாட்டில் திருவண்ணாமலை இருந்தது. அதுக்கப்புறம் அரசாங்கம் மாறி இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. இன்னும் கொஞ்ச நாட்களில் தெலுங்கு பேசும் மக்களிடம் செல்ல இருக்கிறது. குறிப்பாக திருவண்ணாமலை இருக்கக்கூடிய இந்துக்களே, கொஞ்சம் நீங்கள் உணர்ச்சியோடு இருந்தீர்களானால் நம்மளுடைய கோயில் திருவண்ணாமலை பறிப்போகுது, மெல்ல மெல்ல பெரிய போகுது. தெலுங்கு பேசுகிறவங்க ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. திருவண்ணாமலையில் இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் தெலுங்கு பேசுறவங்க வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் போயின்னு இருக்குது. விழிப்புணர்வு வர வேண்டும். திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அனைவரும் விழித்து கொள்ளுங்கள். நாங்கள் இடம் விற்க வேண்டும் என்றால் அவன் எப்படி 1 கோடி ரூபா தரான், 2 கோடி ரூபா தரான், தரிசனமாக 5000 ரூபா தரான், சுவாமியை பார்க்கணுன்னா 5000 ரூபா தரான், 10,000 ரூபா தரான். தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்கள் அண்ணாமலையை முழுமையாக உணர்ந்து கொண்டார்கள். எனவே அண்ணாமலை பறிபோகக்கூடிய, அண்ணாமலை திருக்கோயில் பறிபோகக்கூடிய நிலைமைக்கு போக இருக்கிறது. இதுக்கு உடந்தையாக அந்த துறை செய்து கொண்டிருக்கிறது. தற்போது பார்த்தீங்கன்னா பெரிய நிகழ்வு, அங்கே வாழையடி வாழையாக அங்கே நிர்வாகம், அந்த திருவண்ணாமலை கோயிலை நிர்வாகி கொண்டிருக்கும் ஒரு பெரிய மனுஷனுடைய பேரன் உள்ளே போகிறார். அவரை தடுத்து நிறுத்தி வெளியே அனுப்புகிறாங்க. அவங்க தாத்தா தான் வெள்ளி குத்து விளக்கு, ஆபரணம் நிறைய வாங்கி கொடுக்குறார். அவருக்கே உள்ள இடம் இல்லை. ஆனால் ஒரு தெலுங்கு பேசுகிறவங்க ஈஸியாக உள்ளே போகிறாங்க. எப்படி 10,000 5,000 கொடுத்துட்டு உள்ளே போகிறாங்க. எனவே திருவண்ணாமலை இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் முழித்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலும் புதுவையிலும் இருக்கக்கூடிய இந்து மக்களே, நீங்கள் முழித்து கொள்ளவில்லை என்றால் எப்படி இந்து அறநிலையத்துறை அனைத்து கோயில்களும் கையகப்படுத்தியதோ அதுபோலவே வரும் தலைமுறைக்கு நம்முடைய கோயிலாக திருவண்ணாமலை திகழாகுது என்று அச்சத்தில் சொல்லுகின்றேன். நாங்கள் கொஞ்ச நாள் தான் இருப்போம், ஒரு 40 வருஷம் தான் இருப்போம். அதுக்கப்புறம் நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை, இதுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. நம்ம தூங்கம் இல்லாமல் விழித்து கொண்டு திருவண்ணாமலையை காப்பாற்றுவோம் வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு நிகழ்வு தான், ஒரு பதிவு தான். இந்த பதிவை நீங்கள் அனைவருக்கும் கடத்துங்க. கண் வீழ்த்தி கொள்ளுங்கள். ஒரு கோடி ரூபா இடத்த 10 கோடி ரூபா தரேன்றாங்க. அப்போ கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெலுங்கு பேசுறவங்களாம் கிரிவல பாதையில் வந்துடுவாங்க. அப்புறம் தமிழ் மக்கள் டாமினேஷன் குறைஞ்சிடும். இப்போ நிறையா பேர் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இடத்த விற்று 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 ஒரு 10க்கு 10 20க்கு 20க்கு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் மாற வேண்டும், விழித்து கொள்ள வேண்டும். திருவண்ணாமலையை காப்பாற்றுவோம். நீங்கள் எல்லாம் திருவண்ணாமலை காப்பாற்றுறதுக்காக நம்முடைய சபதம் எடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.